இன்றைக்கி நம்ம வீடியோவில் விளாம்பழம். நிறைய பேருக்கு இந்த பழம் வந்து எதுக்குன்னு தெரியாது. விநாயகர் சதுர்த்தி அப்போ படைப்பாங்க வச்சு, ஆனால் தூக்கி போட்டுருவாங்க. இந்த பழத்தை பாருங்கள், உள்ளே உடச்சி நம்ம செஞ்சால் இப்படி தான் இருக்கும். எப்படி டேஸ்ட்டாக இதை சாப்பிட்லான்னு நம்ம பார்க்கலாம். நல்லா பழுத்த பழமாக எடுக்கணுன்னாக்கா அந்த காம்பு பகுதிகிட்ட மோந்து பார்த்தாக்கா நல்லா வாசம் வரும். அப்படி வாசம் வரலனாக்கா அந்த பழம் காயின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, நிறமே கருப்பாக இருக்குது இல்லையா? ரெண்டு வந்து எனக்கு இந்த மாதிரி நிறமாக இருக்குது, மீதி ரெண்டு வந்து காயாக இருக்குது. இப்போ அந்த நிறம் மாறி இருக்கிறத நான் உடைக்கிறேன். இதெல்லாம் பெருசாக இருக்க ஒழிய ஆனால் வந்து அது பழுக்கலை. காயே பாருங்க, நிறம் பச்சையாக இருக்குது. இப்போ இந்த பழுத்திருக்கு இது ஒன்று தான் அந்த காம்பு நல்லா வாசமாக வருது. அந்த வாசம் வர பழத்தை நான் ஒரு மத்தோட அடிப்பகுதி வச்சு உடைச்சேன். நீங்கள் நல்லா வெயிட்டான ஒரு கம்பி மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா வச்சு உடச்சி பாருங்கள். இப்போ நான் அதை உடச்சிட்டேன். இன்னொரு பழத்தையும் உடச்சிக்கலாம். ஏன்னா அதுவும் நல்லா அந்த காம்பு பகுதியில் கலர் மாறி இருந்துச்சு. இப்போ நான் இதை உடைக்கிறேன். இதை உடச்சி பார்த்தாக்கா உள்ளார பூசணம் வச்சு போச்சு. இது வீணாயிடுச்சு. இந்த பழத்தை நம்ம தூக்கி போட்டுடலாம், நல்லா இருக்காது இது. இப்போ இந்த ஒரு பழத்தை மட்டும் நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பழுத்து கலர் எப்படி இருக்குன்னு. மரத்திலே பழுத்த பழம்னாக்கா நம்ம வெல்லம்லாம் சேர்க்காம அப்படியே சாப்பிட்லாம். நான் அந்த மாதிரி ஒரு டைம் சாப்பிட்ருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ இதை மாதிரி உள்ள பழத்துக்கு நம்ம கலர் இந்த கலருக்கு நல்லா வெல்லத்தை நல்லா துருவி போட்டுக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வெல்லம் நிறையா தான் ஆகும். ஏன்னா இதில் இப்போல்லாம் வர பழம்லாம் கொஞ்சம் காயவே பழுக்க வைக்கிறதுனால கொஞ்சம் வெல்லம் நிறைய சேர்த்து நல்லா கையால் பிசைங்க. ஸ்பூனால் பிசைய முடியாது. ஐயோ, நல்லா கையை கழுவிட்டு கையால் பிசைஞ்சுக்கோங்க. நல்லா அந்த வெல்லமும் அந்த பழமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் பிசைஞ்சு வாயில் வச்சு பாருங்கள், வெல்லம் பத்தலைனாக்கா இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இப்போ பிசைஞ்சாச்சு. இந்த வெள்ளாம்பழம் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த பவுல் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளாம்பழத்தோடைய ஓடு இருக்கு இல்லையா, அதில் வச்சுட்டு அதிலே வச்சு கிளறுனா தான் இன்னும் அந்த வெல்லத்தோட டேஸ்ட்லாம் அந்த ஓடில் ஒட்டிக்கும். அதை சுரண்டி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ உள்ள விளாம்பழம்லாம் அந்தளவுக்கு இல்லை, இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் அந்த ஓடுலேயே வச்சிட்டோம்னாக்கா அந்த டேஸ்ட் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஸ்பூனால் சுரண்டி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். விளாம்பழம் இப்படி தான் சாப்பிட்ணும். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விளாம்பழம் உங்களுக்கு இந்த தடவை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்ல பழமாக இருந்தால், வீணாக போன பழமாக தூக்கி போட்டு நல்ல பழமாக இருந்தால் பாருங்கள், பார்க்க பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும். ஒரு அல்வா ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.